லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
காசு கொடுத்து வாங்கிய சரக்கு கேர்லெஸ்ஸாக தட்டிவிட்ட இலசு. இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. தலையை பதம் பார்த்த பீர் பாட்டில். தென்காசியில் நடந்த பகீர். தென்காசி மாவட்டம் களப்பக்குளம் அருகே அமைந்துள்ளது சங்கரன் கோவில். இப்பகுதியிலிருந்து புளியங்குடி செல்லும் சாலையில் தனியார் மதுபான கூடம் ஒன்று உள்ளது. இந்த மதுபான கூடத்தில் மது அருந்தும் மதுப்பிரியர்கள் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக செயல்படுவதால் தனியார் மதுபான கூடத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் தனியார் மதுபான கூடம் தொடர்ந்து அதே இடத்தில் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் தனியார் மதுபான கூடத்தில் தென்காசி பொய்கைமேட்டைச் சேர்ந்த மாரியப்பவன் என்பவர் இரவு பணியை முடித்துவிட்டு மது அருந்திக் கொண்டிருந்துள்ளார். அவருக்கு எதிர்பக்கம் இருந்த டேபிளில் முப்புடாதி என்பவர் தனது ஆதரவாளர்களுடன் கும்பலாக மது அருந்திக் கொண்டிருந்துள்ளார். அப்போது மாரியப்பன் மது அருந்தி கொண்டிருந்த பகுதிக்கு எதிரே இருந்த கும்பலில் முப்புடாதி என்பவர் மாரியப்பன் அருந்தி கொண்டிருந்த மது பாட்டிலை எதிர்பாராத விதமாக தட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மாரியப்பன் தனது மது பாட்டில் கீழே கொட்டி பாழாகிவிட்டது என ஆத்திரமடைந்துள்ளார். அதனை தட்டிவிட்ட முப்புடாதியிடம் அநியாயத்தை தட்டி கேட்டு சத்தம் போட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து முப்புடாதியுடன் மது அருந்த வந்த மற்றவர்களும் முப்புடாதிக்கு ஆதரவாக மாரியப்பனிடம் வாய் தகராறு செய்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் இரு தரப்பிற்கும் முற்ற தலைக்கேறிய மதுபோதையில் இருந்த இரு தரப்பும் சரமாரியாக ஒருவரைக்கொருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மற்ற மதுப்பிரியர்கள் அதிர்ச்சியில் செய்வதறியாமல் மது அருந்துவதை நிறுத்திவிட்டு திகைத்து போய் நின்றுள்ளனர். ஆனால் தொடர்ந்து முப்புடாதியின் கும்பல் மாரியப்பனை குறிவைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். ஏற்கனவே மதுவை இழந்த ஆத்திரத்தில் இருந்த மதுப்பிரியர் மாரியப்பன் ஒரு கட்டத்தில் மதுவை தட்டிவிட்ட முப்புடாதிக்கு முடிவு கட்ட எண்ணி தனது கையில் இருந்த காலி மதுபாட்டிலை முப்புடாதியின் தலையிலேயே ஓங்கி அடித்துள்ளார். இதில் மதுவை தட்டிவிட்ட முப்புடாதி பலத்த காயமடைந்தார். இதையடுத்து அங்கிருந்த மற்ற மதுப்பிரியர்கள் இரு தரப்பையும் தடுத்து நிறுத்தி சமாதானம் பேசியுள்ளனர்.
தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் கொடுக்க சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை முப்புடாதியை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பிவிட்டனர். அங்கு சிகிச்சை பெற்ற அவர் வீடு திரும்பியுள்ளார். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அவர்கள் விசாரணை செய்து வருகின்றனர். தற்போது இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளில் இரண்டு தரப்பும் கடுமையாக வாக்குவாதம் செய்து கொள்கின்றனர். இதையடுத்து மாரியப்பன் தனது மதுபாட்டிலை தட்டிவிட்ட காரணத்திற்காக முப்புடாதியின் தலையில் மதுபாட்டிலை உடைக்கும் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதைத் தொடர்ந்து அந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதனை ஆதாரமாக வைத்துக்கொண்டு மதுபாட்டிலை கொண்டு தலையில் உடைத்த மாரியப்பனை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு தரப்பிடமும் விசாரணையை செய்து வருகின்றனர். தொடர்ந்து சம்பவம் நடந்தது குறித்து நகர காவல்துறையினர் மதுபாட்டிலை தட்டிவிட்ட காரணத்தால் நடந்த பிரச்சனையா அல்லது வேறேதேனும் உள்நோக்கம் உள்ளதா, முன்விரோதம் காரணமாக நடந்த சம்பவமா என்று பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். சங்கரன் கோவிலில் மதுபான கூடத்தில் மது அருந்துவதற்கு இடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவரை ஒருவர் மது பாட்டில்களால் தாக்கிக் கொள்ளும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.